நாட்கள் நூறாயிரமாய் கடந்தாலும் எங்கள் பேரரசுகளின் நிழல்கள் இன்னும் நிலவுகின்றன. தமிழர்களின் வரலாற்றை செழுமையாக்கிய மூன்று பேரரசுகள் சேரர், சோழர், பாண்டியர். இவர்கள் எழுப்பிய கோட்டைகள், கட்டிய கோயில்கள், பேசிய மொழி, தந்த பண்பாடு இவையெல்லாம் இந்த நிலத்தில் அடையாளமாகவே மாறிவிட்டன. இந்த காணொளியில் நாம் அவர்கள் ஒவ்வொருவரின் வரலாற்றையும் வீரத்தையும் பெருமையையும் அலசப் போறோம். பாண்டியர் பேரரசு. மதுரை நகரின் மையத்தில் மீன் சின்னத்துடன் அரசமைத்தவர் பாண்டியர்கள். அவர்கள் காலம் வரை சென்றடைந்தது. பழமையான தமிழ் இலக்கியங்கள், பத்துப்பாட்டு, எட்டு தொகை போன்றவை இவர்களது ஆதிக்கத்தை எடுத்துரைக்கின்றன. பாண்டியர்கள் இலக்கிய வளர்ச்சியை ஊக்குவித்தனர். சங்க கவிஞர்களுக்கு ஆதரவளித்து தமிழுக்கு உயிர் ஊட்டினர். திருவள்ளுவரை ஊக்குவித்ததும் இவர்கள்தான் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. மதுரை தமிழின் கலாச்சார தலைநகர். மீனாட்சி அம்மன் கோயிலின் ஆரம்ப கட்டுமான பணிகள் பாண்டியனிடமிருந்துதான் வந்தது. வாணிபம் மற்றும் கடல் வழி இணைப்புகளிலும் பாண்டியர்கள் முன்னோடிகள். ரோம், கிரேக்கம் வரை இவர்களது மணிப்பட்டுகள், முத்துகள், மசாலாக்கள் சென்றடைந்தன. காலப்போக்கில் சோழர்கள் மற்றும் பிற ஆட்சி மாறுபாடுகள் காரணமாக பலவீனம் அடைந்து அவர்கள் வீழ்ச்சியை கண்டனர். ஆனால் பதிமூணாம் நூற்றாண்டில் மீண்டும் எழுச்சி கண்டனர் பாண்டியர்கள். சேரர் பேரரசு. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருந்து சேரர்கள் வஞ்சியை தலைநகராக கொண்டு மேற்கு தமிழகத்தின் பகுதிகளாகும்.
பரவிய மலர் வாசனை பரப்பி.
சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வீரன் சேரன் செங்குட்டுவன். அவர் கண்ணகிக்கு வட இந்தியாவில் கோவில் கட்டினவர் என்பது பெருமை. வணிக வளர்ச்சியிலும் சேரன் செம்மையானவன். இன்று பாட்டணம் என்று அழைக்கப்படும் முசிறி துறைமுகம் மேற்கத்திய வியாபாரிகளுக்கு முக்கிய நுழைவாயில். சேரர்களின் படைப்புகளை பற்றிய பல புகழ் பாடல்கள் இன்றும் சங்க இலக்கியங்களில் உள்ளன. சேரர்கள் சோழர்களால் சிறிது நேரம் சூழப்பட்டு வீழ்ச்சியை கண்டனர். பின்னர் சிறு சிறு தலைகளாக சிதறிவிட்டனர். சோழ பேரரசு. தமிழர்களின் பெருமையின் உச்சமாக போற்றப்படுவது சோழர்களின் காலமே. கரிகால சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என பெயர்களை கேட்கும் போதே உள்ளே புல்லரிக்கிறது. இவர்கள் படையாட்சி மற்றும் கட்டடக்கலையிலும் சிறந்தவர்கள். கரிகாலன் கல்லணையை அணைமலை கட்டினான். ராஜராஜன் தஞ்சை பெரிய கோயிலின் நாயகர். ராஜேந்திரன் இந்தியாவை தாண்டி இந்து, சீனா, இலங்கை, மாலத்தீவுகள் வரை வெற்றி பெற்றார். இவர்கள் நிர்வாக முறையை பற்றி சொல்லவா வேண்டும்? சோழர்கள் ஏற்கனவே கிராம அளவிலான ஜனநாயகம் என்னும் ஆற்றல் வாய்ந்த முறையை நடைமுறைப்படுத்தினர்.
செம்மொழி கல்வி கூடங்கள், தொகை சின்னங்கள், புத்தக கோயில் இணைப்பு என்று பல உருவாக்கியுள்ளனர். சோழர்களின் சிலைகள் இன்றும் உலக அருங்காட்சிகளில் காட்சிப்படுத்தப்படுகின்றன. பாண்டியர் மீண்டும் எழும்பினதாலும் பின்னர் டெல்லி சுல்தான்கள் தமிழ்நாட்டிற்குள் நுழைந்ததாலும் இவர்கள் வீழ்ச்சியை கண்டனர். மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டியர் இவர்கள் ஒவ்வொருவரும் தனித்துவம் வாய்ந்தவர்கள். இவர்கள் தமிழுக்கு ஊற்று போல் இருந்தார்கள். உலக வரலாற்றை தமிழில் எழுப்பியவர்கள். ஒருபோதும் மறவாத நெஞ்சம் கொண்டவர்கள். இன்று நாம் பேசும் தமிழர் பெருமையையும் பாடும் தமிழ் இலக்கியமும் உணரும் கட்டிடக்கலை முயற்சியும் இவர்கள் அருமையால்தான். நாம் தமிழர், எங்கள் வரலாறு வீரத்தின் நிழல், அதை அறிந்து வாழ்வதே எங்கள் கடமை என்று சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச தமிழ் அரசர் யார் என கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Bk pros information. உங்களிடமிருந்து விடை பெறுவது Bk bro.